ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு இயேசுவே வார்த்தையானவர் என்ற நாமத்திலே நான் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜெபத்தின் மகத்துவம் என்ற இந்த தேவ செய்தி மூலம் நான் உங்களை சந்திப்பதிலும் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கிருபினால் அடியான் மிகவும் நன்றாக இருக்கிறேன். நீங்களும் கர்த்தருடைய கிருபினால் நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். அப்படியே நான் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஜெபத்தின் மகத்துவத்தில் அல்லது தேவன் விரும்புகிற ஜெபம், தேவன் நம்மிடத்துல செவி கொடுக்கிற ஜெபம் எப்படி இருக்கும், இதை தான் உங்களுக்கு தொடர்ச்சியாக தேவனுடைய வார்த்தையாய் கொடுக்கிறேன். சகோதரனே சகோதரியே, நான்காவது வார்த்தையாய், நான்காவது ஜெப குறிப்பாய், நான்காவது ஜெபத்தின் மகத்துவமாய் உங்களுக்கு நான் சொல்ல போகிற ஜெப குறிப்பு என்ன என்று சொல்லி பார்ப்பீங்கன்னா, நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபம் கருத்துள்ள ஜெபமாய் இருக்கணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் ஜெபம் செய்யும் பொழுது நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கணும்னா, அல்லது தேவன் கேட்கிற ஜெபம் எப்படி இருக்குதுன்னா கருத்துள்ள ஜெபமாய் இருக்கணும். யாக்கோபின் பொதுவான நிருபம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்கிறது, எலியா நம்மை போல் பாடுள்ள ஒரு மனுஷனாய் இருந்த போதிலும் அவர் கருத்தாய் ஜெபம் பண்ணினாராம். என் அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே, அநேகருக்கு ஜெபம்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வாய்க்கு வருது எதெல்லாம் வருதோ அதெல்லாம் ஜெபம் அப்படின்ட்டு எண்ணிக்கொள்கிறாங்க. இல்லை இல்லை சகோதரனே, அப்படி இல்லை. ஜெபம் கருத்தான ஜெபம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? என் அன்பு சகோதரனே சகோதரியே, கருத்தான ஜெபம் அப்படின்னு சொன்னால் நல்லா கவனிங்க, தெளிவான வார்த்தைகள் என்று அர்த்தம். கருத்தான ஜெபம் என்றால் நாணமுள்ள வார்த்தைகள் என்று அர்த்தம். கருத்தான ஜெபம் என்றால் சுருக்கமாக இருக்கணும். நம்ம ஆண்டுடைய சமூகத்தில் போயிட்டு நம்ம எதையோ சொல்லி நம்ம ஒரு மனுஷனிடத்துல போய் சொல்லி புலம்புறதை போல, பெணாத்துவதை போல அப்படி இல்லாமல் நாம் என்ன செய்யணும் தெரியுமா? தேவ சமூகத்தில் போகும்போது நாம் கருத்துள்ள வார்த்தைகளை சொல்லி ஜெபம் பண்ணுவது அவசியம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, எலியா நம்மை போல ஒரு பாடு உள்ள மனுஷன் என்று இந்த யாக்கோபு 5:17 சொல்லுது. ஆனால் அவருடைய ஜெபம் எப்படி இருக்கு தெரியுமா? நம்மை போல வாய்க்கு வந்ததெல்லாம் ஜெபம் பண்ணல, கருத்தாய் ஜெபம் பண்ணாராம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வேதம் சொல்கிறது, பிரசங்கின் புஸ்தகம் 5:2, தேவ சமூகத்தில் நீங்கள் துணிகரமாய் பேசாமலும் மனம் பதறி எதுவும் சொல்லாமலும் இருங்கள். ஏனெனில் அவர் வானத்தில் இருக்கிறார், நீங்கள் பூமியில் இருக்கிறீர்கள். உங்கள் ஜெபம் அல்லது உங்கள் வார்த்தை சுருக்கமாக இருக்க கடவுதான். பாருங்க, சில இடத்துலலாம் பேசும்போது பாருங்க, சொல்ல வந்த விஷயத்தை விட்டுட்டு எதையோ சொல்லிட்டு கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நான் ஒரு முட்டாள், நான் ஒரு பைத்தியக்காரி, சொல்ல வேண்டிய விட்டது எதையோ சொல்லுங்கிறேன். அப்படி இல்லை சகோதரனே சகோதரிய, தேவனிடத்துல ஆண்டவரிடத்துல நாம் என்ன சொல்ல வேண்டுமோ அல்லது நாம் என்ன தெரியப்படுத்த வேண்டுமோ அதை தேவ சமூகத்தில் போய் நாம் கருத்தாய் சொல்லி ஜெபிக்கணும். என் அன்பு சகோதரனே சகோதரி, திரும்ப நான் சொல்றேன், ஜெப குறைபாடு உள்ளவர்களுக்காக நான் கர்த்தருடைய ஆவினால் ஏவப்பட்டு இந்த ஜெபம் தொலைக்காட்சியிலே நான் உங்களுக்கு ஜெபத்தை குறித்து சொல்கிறேன். சகோதரனே சகோதரியே, இது கர்த்தருடைய ஏவுதலினால தான் இந்த செய்தி உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். திரும்ப சொல்கிறேன், ஏறக்குறைய 4 சபைகளில் போய் ஒவ்வொரு சபையிலும் 6 மாதங்கள் ஜெபம் என்றால் என்ன, ஜெபத்தின் மகத்துவம் என்ன, எப்படி ஜெபிச்சா கர்த்தர் கேட்பார், எப்படி ஜெபிச்சா அற்புதம் நடக்கும், எப்படி ஜெபிச்சா விடுதலை கிடைக்கும், எந்த நேரத்தில் ஜெபம் எதை குறித்து ஜெபிக்கணும், இப்படி கர்த்தருடைய கிருபினால தேவ செய்திகளை கொடுத்திருக்கிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, அதுதான் பிரசங்கி சொல்கிறார், ஞானியா இருக்கிற அவர் தேவன் வானத்துல தான் இருக்கிறாரு, நம்ம பூமியில தான் இருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய வார்த்தை சுருக்கமா இருக்கணும். பாருங்க, சொல்ல வேண்டிய காரியத்தை தேவனிடத்துல நாம் அப்படி சொல்வதை தான் இந்த பிரசங்கி இப்படி சொல்கிறார். அன்பு சகோதரனே சகோதரியே, கருத்தாய் ஜெபித்தாராம். பாருங்க, இந்த எலியாவுடைய ஜெபத்தை கேட்ட தேவன் இன்னைக்கு நீங்க இப்படி கருத்தாய் ஜெபிக்கும் போது தேவன் உங்களுக்கு 100% உங்க ஜெபத்தை கேட்க அவர் ஆயத்தமா இருக்கிறாரு. சகோதரனே சகோதரியே, அது மாத்திரம் இல்லை, ஏன் உங்களுக்கு ஜெபத்தை குறித்து போதிக்கிறேன் தெரியுமா? தேவனிடத்துல நம்ம எப்படியாய் போய் ஜெபிக்கலாம் அப்படின்ற ஒரு காரியம் இல்லை சகோதரனே. யோபு சரித்திரம் 35:11 வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். என்ன சொல்ற தெரியுமா? வீண் வார்த்தைக்கு கர்த்தர் செவிகொடார், சர்வ வல்லவர் கவனியார். நீங்க அரை மணி நேரம் இல்லை, 6 மணி நேரம் போய் இப்படி வீண் வார்த்தைகளும் அல்லது நீங்க சொல்ல வேண்டிய விதம் தவறி ஜெபித்து கொண்டிருந்தாலும் சர்வ வல்லவர் கவனியார். பார்த்தீங்களா? ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்கவே மாட்டாராம். வேதம் என்ன சொல்கிறது? சங்கீதம் 65:2 பாருங்கள். ஜெபத்தை கேட்பவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவாங்கன்னு எழுதியிருக்குது. அப்போ அவர் ஜெபத்தை கேட்பாராம். அதை ஒரு சின்ன ஒரு திருத்தம், நம்ம எப்படி ஜெபிச்சா கேட்பாருன்றதை தான் உங்களுக்கு கர்த்தருடைய ஆவினாலே இந்த நாளில் உங்களுக்கு போதிக்கிற சகோதரனே சகோதரியே, புரிந்து கொள்ளுங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் சரியான முறையில் ஜெபம் பண்ணி தேவனிடத்தில் அற்புதங்களை அடையாளங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தான் ஒரு ஊழியக்காரனுடைய வாஞ்சையாய் நான் இருக்கிறேன். சகோதரனே சகோதரியே, நமக்கு எவ்வளோ தேவை இருக்குது. முதல் செய்தி கொடுக்கும் போதே சொன்னேன், நீங்கள் மாத்திரம் இல்லை ஜெபத்தில் நன்மை பெற்றுக்கொள்வது, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வது, தேவனிடத்தில் ஆசீர்வாதங்களை எதிர்பார்ப்பது. ஊழியக்காரனாக இருக்கிற நாங்களும் அடியானும் கூட தான். ஒரு ஜெபம் பண்ணும்போது தான் எனக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்கிறார், அதிசயம் சார். அதை தான் அவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆமென். அவர் கற்றுக் கொடுக்கிறார். என் சகோதரிய சகோதரியே, நீ எப்படி ஜெபிச்சா நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுக்காக நான் தேவ சமூகத்தில் போய் ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, அல்லது என் ஜெபத்தை ஆண்டு கேட்க மாட்டான்னு சொல்ல. ஆனால் நீ எப்படி ஜெபிச்சா கேட்பார் என்பதுக்காக தான் உங்களுக்கு ஒரு சின்ன திருத்தங்களை கொடுக்கிறேன் சகோதரனே சகோதரியே. அதே யோபு புஸ்தகம் 34, 35 என்ற வசனத்தை பாருங்கள். புத்தி உள்ள மனுஷன் என் பட்சமாய் வந்து பேசுவான், நாணமுள்ள மனுஷன் எனக்கு செவி கொடுப்பான். புத்தி உள்ள மனுஷன் என் பட்சமாய். அப்ப தேவ பக்கத்துல போய் உங்களால உங்க வேண்டுதலை சொல்ல முடியும், கேட்க முடியும். ஆனால் பாருங்க எப்படியா புத்தி உள்ள மனுஷன், அந்த புத்தி உள்ள மனுஷன் தான் தேவனிடத்துல கருத்தாய் ஜெபம் பண்ணுவார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு கூட்டத்துல ஒரு தாயார் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்தா ஜெபிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தாயார் இடத்துல ஒரு ஜெபக்குறிப்பை கொடுத்து ஜெபிக்க கொடுத்த சகோதரனே, இது நகைச்சுவையானது தான். ஆனாலும் பாருங்க, அவங்க செய்த ஜெபம் தேவன் விரும்புவதும் இல்லை. அடுத்த முறை அவங்கள இடத்துல என்னால் ஜெபமும் கொடுக்க முடியல. ஏன் நினைக்கிறீங்க தெரியுங்களா? நான் கொடுத்த ஜெபக்குறிப்பை அவங்க விட்டுட்டு பாருங்க அவங்க எப்படி ஜெபிக்கிறாங்க தெரியுமா? நான் யாரை குறித்து ஜெபம் பண்ண சொன்னோம், யாருக்கு ஜெபம் பண்ண சொன்னனோ அவங்க சொல்கிறாங்க, அவங்க அப்பா எனக்கு தெரியும், அவங்க அம்மா எனக்கு தெரியும், அவங்க என் பக்கத்து வீட்டில் தான் இருக்கிறாங்க. நான் சொல்ல வேண்டிய அவங்களுக்கு என்ன ஜெப குறிப்பு கொடுத்தனோ அவங்க சுகவீனமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நன்மை நடக்கணும், அந்த வியாதி அவங்களுக்கு நல்லாகணும்னு ஜெப குறிப்பு கொடுத்தேன். ஆனால் ஜெபித்த அந்த தாயாரோ அந்த சகோதரியோ அப்படி ஜெபிக்கவே இல்லை. எனக்கு இவங்க தெரியும், எனக்கு அவங்க தெரியும்னு சொல்லிட்டு வீண் வார்த்தை, வீண் வார்த்தைக்கு கர்த்தர் செவிகொடா, சர்வ வல்லவர் கவனியா. திரும்ப சொல்றேன் பாருங்க, யோபு புஸ்தகம் 35:13 சொல்கிறது, வீண் வார்த்தைக்கு கர்த்தர் செவிகொடா, சர்வ வல்லவர் அதை கவனியா. என் சகோதரனே சகோதரியே, ஆண்டு பார்த்துட்டு போய் எதுக்கு ஜெபம் பண்றோம்? என் குறை போகணும், என் தேவை சந்திக்கணும், என் வேண்டுதலை கர்த்தர் கேட்கணும், இவங்க சாட்சி சொல்றாங்க அவங்க சாட்சி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிற சகோதரனே சகோதரியே, நான் அதை தப்புன்னே சொல்லலை, குறை சொல்லலை. ஆனால் நீ தேவ சமூகத்தில் போய் தேவனிடத்துல எவ்விதமாய் ஜெபிக்கணும் என்பதை கற்றுக்கொண்டா அவங்கள போல நீங்களும் சாட்சி சொல்லுங்க சகோதரனே சகோதரியே. என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு நான் திரும்ப திரும்ப ஆண்டுடைய வார்த்தையை தேவ ஆவினாலே நான் இப்போது உங்களுக்கு அதை போதிக்கிறேன். நான் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அது மாத்திரம் இல்லை, என் அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே, யாக்கோபு நிருபம் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை கவனித்து பாருங்கள்.
ஆபிரகாம் என்கிற ஒரு தேவ மனுஷன் இருக்கிறார். அந்த ஆபிரகாமுக்கு தேவன் எப்படி இருக்கிறார் என்று போட்டிருக்கிறாங்க தெரியுமா? அவர் சிநேகிதனாய் இருந்தாராம். அவர் ஆபிரகாமுக்கு சிநேகிதனாய் இருந்தாராம். நல்லா கவனிங்க. அப்படி ஆபிரகாமுக்கு சிநேகிதனாய் தேவன் இருந்தாலும் இந்த ஆபிரகாம் தேவ சமூகத்தில் போய் அவரோடு பேசும்போதோ அல்லது அவரிடத்துல விண்ணப்பம் செய்யும் போதோ அவர் போய் ஒரு தரைக்குறைவாய் அவரிடத்துல பேசல. சகோதரனே சகோதரி, ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 27, 30, 32 இந்த மூன்று வசனங்கள் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆபிரகாம் தேவனிடத்துல போய் எப்படி அவரோடு பேசுறாரு தெரியுமா? ஆண்டவரிடத்துல போய் அவருடைய விருப்பத்தை விண்ணப்பத்தை எப்படி அவரை அணுகிறார் தெரியுமா? தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியான் உம்மிடத்துல கேட்கிறேன், பேசுறேன், தேவனுக்கு கோபம் வராது இருப்பதாக நான் இந்த ஒரு விஷயம் பேசுகிறேன். எவ்வளோ அழகாய் பாருங்க. அவர் ஒரு சிநேகிதன்னு ஆபிரகாம் தேவன் எனக்கு சிநேகிதன்னு சொல்ல சகோதரனே சகோதரியே, என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, தேவன் சொல்கிறார் ஆபிரகாம் என் ஃப்ரெண்டு அப்படின்னு. அவர் அவருடைய ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவரிடத்துல போய் தேவனிடத்துல போய் எப்படி ஜெபிச்சார் தெரியுமா? என் அன்பு சகோதரனே சகோதரியே, கருத்தாய் ஜெபித்தார். என்னை தூளும் சாம்பலுமாய் தாழ்த்துகிறேன், தேவனுக்கு கோபம் வராது இருப்பதாக. இன்னும் ஒரு விஷயம் நான் பேசுகிறேன். திரும்ப சொல்றேன், பிரசங்கி 5:2 சொல்லுது, தேவ சமூகத்துல போய் துணிகரமாய் பேசக்கூடாது. தேவ சமூகத்துல போய் நாம் மனம் பதறி சொல்லக்கூடாது. பாருங்க அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் சமூகத்தில் போகும்போது நம்முடைய கருத்தான வார்த்தைகளை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். கருத்தான ஜபத்துக்கு அவர் எலியாவுக்கு ஜபம் பதில் கொடுப்பாருன்னா இன்னைக்கு இந்த நாளில நீங்கள் ஜெபிப்பீர்கள் ஆனால் இந்த கருத்தான ஜெபம் உங்களிடத்தில் இருக்குமானால் ஆண்டவர் உங்களுக்கு அப்படியே அற்புதம் செய்வதில் அவர் வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். சகோதரனே சகோதரியே, அது மாத்திரம் இல்லை, கர்த்தருடைய வார்த்தையை பாருங்கள். 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுது, நான் ஆவியோடு பாடுவேன், கருத்தோடு பாடுவேன், நான் ஆவியில் ஜெபிப்பேன், கருத்தாய் ஜெபிப்பேன் எழுதியிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதப்பட்ட நிருபம் பாருங்க. நம்ம ஆவியில மாத்திரம் ஜெபம் பண்ணுவதில்லை, நாம் கருத்தாவும் ஜெபிக்கணுமா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை இன்னைக்கு உங்களுடைய ஜெபங்களில் ஏதாவது ஒரு குறைகள் இருந்தா நான் உங்களுடைய சகோதரனாய், உங்களை வீட்டில் இருக்கிற ஒரு மகனாய் உங்களிடத்துல நான் தயவாய் கேட்டுக்கொள்கிறேன். சகோதரனே சகோதரியே, நீங்கள் தேவ சமூகத்தில் போயிட்டு அவரிடத்துல பேசுவதற்கு கற்றுக்கொண்டீங்கன்னா, புத்தி உள்ள மனுஷன் என் பட்சமாய் வந்து பேசுகிறான், நாணம் உள்ள மனுஷன் எனக்கு செவி கொடுப்பான். திரும்ப சொல்றேன், யோபு 34:35 யோபு போய் ஆண்டவரிடத்துல பேசியிருக்கிறார். ஆண்டவர் அவரை பார்த்து சொல்றார், இவன் புத்தி உள்ள மனுஷன் என் பக்கம் வந்து பேசுறார். பாருங்க சகோதரனே சகோதரியே, இவங்க ஜெபம் தான் கேட்கும், அவங்க ஜெபம் தான் கேட்கும் அப்படின்னு நான் என்ன சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கல, உங்களுக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன். உங்க ஜெபத்தை சரி பண்ணி கொள்ளுங்க, உங்களுடைய ஜெபத்தை கொஞ்சம் திருத்தி கொள்ளுங்க. கர்த்தர் கேட்க வண்ணமாய் நீங்க ஜெபம் பண்ணணும்.
சரிங்களா? ஆயக்காரன் பரிசேயனை போல நம்ம மற்றவர்கள் கேட்பதுக்காக மற்றவர்கள் பார்ப்பதுக்காக நம்ம ஜெபிக்கிறது இல்லை. நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர் கர்த்தர், நம் ஜெபத்தை ஏறு எடுக்கிறவர், நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன். அந்த தேவன் சொல்கிறார், நீ கருத்தாய் வந்து ஜெபம் பண்ணினா கண்டிப்பாக வந்து நான் வந்து அந்த ஜெபத்துக்கு 100% நான் உங்களுக்கு பதில் கொடுப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலும் கூட என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஜெபத்தின் மகத்துவம் நான்காவது காரியமாய் பாருங்க. நீங்கள் கருத்தாக ஜெபம் பண்ணுங்க. ஒரு பிள்ளைங்க நல்லா பேசினா அந்த பிள்ளைங்களை தூக்கி முத்தம் கொடுக்குறோம், எவ்வளோ அழகாக பேசுதுன்னு சொல்லிட்டு. அப்படிதான் நீங்கள் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற அந்த ஜெபம் தேவனுக்கு பிரியமாயிருந்தால் உங்களுடைய ஜெபத்தை அவர் விருப்பமாக கேட்டு பதில் கொடுப்பார். வேறு ஒரு தேவ வார்த்தையிலே உங்களுக்கு ஜெபத்தை குறித்து திரும்ப உங்களுக்கு ஒரு காரியத்தை நான் சொல்லட்டும். இப்போது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, இதோ நீர் ஆசீர்வதித்த இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இதோ இந்த ஜெபம் தொலைக்காட்சி நிமித்தமாய் ஜெபத்தை குறித்து போதிக்க உமது அடியானுக்கு கொடுத்த கிருபைக்கு நன்றி அப்பா. தூளும் சாம்பலுமாய் என்னை தாழ்த்துகிறேன். அடியானுக்கு ஜெபத்துக்கு செவி கொடுத்த உம்முடைய கிருபைக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே இந்த ஜெபம் மூலமாய் ஆண்டவரே, இந்த தேவ செய்தி மூலமாய் யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி ஜெபிக்கிறார்களோ, கருத்தான வார்த்தை என்ன? கர்த்தருடைய வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கருத்தான ஜெபம் என்ன? வெளிப்பாடுகளை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் 100% உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆண்டவரே, இப்பொழுது கூட எங்களுடைய குறைகளை நிறைவாக்கணும் இந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் எங்களை நடத்தும், உம்முடைய நாமம் உயர்ந்திருப்பதாக இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்கள் யாவருக்கும் ஆண்டுடைய நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.